கர்த்தருக்கு பிரியமான தேவ ஜனமே, உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இன்றைக்கு ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் வர்ற நேரம். கர்த்தர் சிறையிருப்பை மாற்றுவார். கர்த்தர் சிறையிருப்பை மாற்றுவார். சரி, இன்றைக்கு வாசிக்க வேண்டிய சங்கீதம் சங்கீதம் 142வது அதிகாரம். சங்கீதக்காரன் தாவீது என்ன சொல்கிறான்? அவன் சிறையில் இருக்கிறானா, சிறையில் இருக்கிற மாதிரி ஒரு குகையில் ஒளிந்து கொண்டு இருக்கிறான். குகையில் இருக்கும்போது எழுதின அந்த சங்கீதம். அவன் என்ன சொல்கிறான் பாருங்க, முதலாவது வசனம் 142:1, கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுகிறேன், கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கெஞ்சுகிறேன். கெஞ்சுறது எப்படி ஒரு தகப்பன் கிட்ட பிள்ளை கெஞ்சி கேட்குமா, ஐஸ்கிரீம் வேணும்ப்பா வாங்கி கொடுங்கப்பா அப்படின்னு கெஞ்சுற மாதிரி இவன் கெஞ்சுறான். என் சத்தத்தை கேளு ஆண்டவரே, என் சஞ்சலத்தை நீங்கள் கேளுங்க, நோக்கி கூப்பிடுகிறேன், நான் கெஞ்சுகிறேன்னு சொல்கிறான். அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன். தன் இருதயத்தை ஊற்றின ஹானாவை போல இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கிறது. என் இருதயத்தை ஊற்றுகிறேன், அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன். அவன் நெருக்கத்தில் இருக்கிறான், குகையில் இருக்கிறான். அப்படின்னாலே அவன் என்ன சொல்றான், சிறையிருப்பு மாதிரி, ஒரு ஜெயிலில் இருந்தால் எப்படி இருக்கும் அது மாதிரி ஒரு குகையில் ஒளிந்து கொண்டு இருக்கிறான். இல்லை ராஜா குகையில் ஒளிந்து கொண்டு இருக்கிறான். என் ஆவி என்னில் துயங்கும் போது நீர் என் பாதையை அறிந்திருக்கிறீர். என் பாதையை நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க. ஆனால் ஃபர்தர் என்ன சொல்கிறான், நான் நடக்கிற வழியில், நான் நடந்து போகிற வழியில் என்ன பண்ணுறாங்க, மறைவாக எனக்கு கண்ணி வைத்தார்கள். வலையை விரித்து வச்சிருக்கான், என் கால் எப்படியா சறுக்கி விழுவேன் என்று பார்க்கிறார்கள் என்று சொல்கிறான். கண்ணி வைக்கிறார்கள். இப்போ நான் நடக்கிற வழியில், நடக்கிற வழி தெரியும் அவங்களுக்கு. எனக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்கள் என்ன செய்கிறாங்க, கண்ணி வைக்கிறாங்க. வலதுபுறமாய் கண்ணோக்கி பாரும், என்னை அறிவார் ஒருவரும் இல்லை. என்னை தெரிஞ்சவங்க ஒருத்தருமே இல்லை. எனக்கு அடைக்கலம் இல்லாமல் போயிற்று, எனக்கு அடைக்கலம் இல்லை. என் ஆத்மாவை விசாரிப்பார் ஒருவரும் இல்லை. என்னை விசாரிக்கிறதுக்கு ஒருத்தருமே இல்லை ஆண்டவரே அப்படின்னு கெஞ்சுகிறான். முதல் வசனத்தில் வாசித்தது போல கெஞ்சுகிறேன். கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். நீரே என் அடைக்கலமும் ஜீவனுள்ள தேசத்தில் என் பங்குமாய் இருக்கிறீர் என்றேன். அடுத்த வசனம், என் கூக்குரலுக்கு செவி கொடும். நான் கூப்பிடும்போது நீங்கள் கேளுங்கப்பா, நீங்கள் கேளுங்க. நான் மிகவும் தாழ்த்தப்பட்டேன். நான் ராஜாவாக இருக்க வேண்டியவன், இப்போ குகையில் ஒளிந்து கொண்டு இருக்கிறேன். மிகவும் தாழ்த்தப்பட்டேன். நான் மிகவும் தாழ்த்தப்பட்டேன். என் பின் தொடர்கிறவர்களுக்கு, என்னை பின்தொடர்ந்து வருகிறவர்களுக்கு என்னை தப்புவியும். என்னை பிடிப்பதற்கு தொடர்ந்து வருகிறாங்க. கத்தி கேடயத்தோட தொடர்ந்து வருகிறாங்க என்னை பிடிப்பதற்கு, என் ஜீவனை எடுப்பதற்கு. அவர்கள் என்னிலும் பலவான்களாயிருக்கிறார்களே. பாருங்க, நமக்கு ஒவ்வொரு நாளும் அதை சந்திக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்குது. பாருங்க, என்னிலும் பலவான்களாக இருக்கிறாங்க. ஒரு அலுவலகமாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஸ்கூலாக இருக்கட்டும், வேலை ஸ்தலமாக இருக்கட்டும், அது எந்த இடமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், ஆலயமாக இருக்கட்டும், சொசைட்டி எங்கே போனாலும் நம்மை விழ தள்ளுகிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். காலை பிடிச்சு இழுத்து ஒருத்தன் மேலே போயிட்டா பொறுக்காது, பொறாமை பொறாமை. ஒரு நண்டு கதையை சொல்லுவாங்க. ஏன்னா நிறையா நண்டுகாரன் தான், அது இந்தியன் நண்டு ஒன்று இருந்துதான், எல்லா நண்டும் மூடி வச்சுருந்தாங்க. ஆனால் இந்தியன் நண்டு நிறையா வச்சுருந்தாங்க. அந்த ஜார் மேலே இருக்கிற அந்த மூடி போடாமல் வச்சுருந்தாங்க. எல்லாம் மூடி போட்டிருந்தது, மூடி போடாமல் வச்சுருந்தாங்க. ஏன் மூடி போடாமல் வச்சுருக்கீங்கன்னு சொன்னால், ஒரு நண்டு மேலே ஏறிச்சுன்னா இன்னும் நண்டு காலை பிடிச்சி கீழே இழுத்துரும், அதான் இந்தியன் நண்டு அப்படின்னு சொன்னாங்க. அவருக்கு ஒரு வேடிக்கையாய் சொல்லுகிற ஒரு கதை பாருங்க. இங்கே என்ன சொல்கிறாரு? அவர்கள் என்னை என்னிலும் பலவான்களாயிருக்கிறார்கள், என்னை விழத்தள்ள பார்க்கிறார்கள், என் கால்களுக்கு கண்ணி வைக்கிறார்கள். உமது நாமத்தை நான் துதிக்கும்படி என் ஆத்மாவை காவலுக்கு நீங்களாக்கிவிடும். காவலுக்கு, இப்போ காவல்னா அந்த சிறையிருப்பு, அந்த குகையில் இருக்கிற என் ஆத்மாவை காவலுக்கு நீங்களாக்கிவிடும். எனக்கு நீர் தயவு செய்யும் போது நீதிமான்கள் என்னை சூழ்ந்து கொள்ளுவார்கள். கர்த்தர் தயவு இருந்தால் நம்ம சுற்றியும் நீதிமான்கள் இருப்பாங்க, துன்மார்கள் இருக்க மாட்டாங்க. இப்படியாக சொல்லுகிறான் தாவீது. இன்றைய தினத்தில் நம்மை சுற்றி யார் வந்தாலும், கால்களுக்கு கண்ணி வைத்தாலும், இல்லையா, எனக்கு ஆத்துமாவை தேற்றுகிறார் ஒருவரும் இல்லை என்று சொன்னாலும், நான் நடக்கிற வழியில கண்ணி வைத்தாலும், கர்த்தர் எனக்கு தயவு செய்யும் பொழுது, ஆத்துமாவை காவலுக்கு நீங்களாக்கணும், எனக்கு நீர் தயவு செய்யும் போது தயவு, தேவ தயவு. எனக்கு தயவு செய்யும்போது நீதிமான்கள் என்னை சூழ்ந்து கொள்வார்கள். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அடியனோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற, பார்க்கிற ஒவ்வொருவருக்காக இந்த வேளையில ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு தமது தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று சொன்ன வார்த்தையின்படியாக இவர்கள் நடக்கிற வழியில யாரும் கண்ணி வைக்காதபடிக்கு, தன்னிலும் பலவானாய் இருக்கிறவர்கள் இவர்களை மேற்கொள்ள முடியாதபடிக்கு உம்முடைய தயவு இந்த பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலமே ஜெபம் கேளுங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.